வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு அருமையான ஹேர்பேக் தான் பார்க்க போறோம். உங்க முடிக்கு நல்ல வலுவூட்டி ஹேர்வோட growth அதிகப்படுத்துற மாதிரி உள்ள ஒரு ஹேர்பேக் தான் இது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்க முடியோட நீளத்துக்கு ஏத்த மாதிரி முருங்கை இலையை எடுத்துக்கோங்க. இந்த முருங்கை இலை ஹேர்வோட அடர்த்தியை அதிகப்படுத்த உதவும். ஹேர் ஸ்மூதா வைக்க உதவும். அது மட்டும் இல்ல, முடி வளர்ச்சிக்கு உதவும். அப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கணும். இது முடிய கருமையாக்க உதவும். அது மட்டும் இல்ல, முடி வளர்ச்சிய தூண்டும். அப்புறம் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கணும். தேங்காய் முடியை நல்ல ஸ்மூத்தாக வைக்க உதவும். பிறகு ஒரு ஸ்மூதான பேஸ்ட் போல அந்த கலவையை அரைத்து வைத்துக்கொள்ளவும். அப்புறம் கொஞ்சம் தயிர் சேர்க்கணும். இது தலையில் உள்ள அழுக்கை நீக்கி தலைமுடியை சிக்கல் இல்லாமல் வைக்கும். நன்றாக கலக்கவும். அப்புறம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்க்கணும். நன்றாக கலக்கவும். உங்க முடில நல்லா எண்ணெய் தேய்த்து மசாஜ் செய்து விட்டு இந்த கலவை போட்டு 20 அல்லது 30 நிமிடம் ஊற வைத்து அப்புறம் தலையை குளிர்ந்த நீரால் அலசவும். முடி நல்ல பட்டு போல மின்னும். இத செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனல் பிடிச்சி இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.